இங்கே வந்திருக்கக்கூடிய சுமார் ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா இவாளில் தொண்ணூறு பேர் வெளியூர்காரர்கள். அவர்கள்லாம் போக வேண்டும் என்று அடியை நிர்பந்திக்கிறார்கள். மேலே ஒரு நாலு அஞ்சு நாலு உபன்யாசம் இருக்குது. ஆகினாலே மேலே கொஞ்சம் சீக்கிரமாக ஆக வேண்டிய காரியக்கிரமங்கள்லாம் இருக்கிறது. அடுத்து அதனால் உடனே அடுத்த உபன்யாசத்தை தொடங்கும்படியாக பிரார்த்திக்கிறேன். சுவாமி நம்முடைய கபிஸ்தலம் சுவாமி அவருக்கு இன்றைய தினம் சென்னப்பட்டணத்தில் ஒரு முக்கியமான ஒரு காரியக்கிரமம் இருந்தது. ஆனாலும் அடியேன் அழைத்தேன் என்பதற்காக அவர் இப்போ மத்தியானத்துக்கு மேலே ஃப்ளைட் பிடிச்சி ஓடி வந்திருக்கார். அவருக்கு அடியனோட கிருத்தஜதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உல்லாசபல்லவித பாரித சப்தலோகி நிர்வாககோரஹித நேமகடாட்சலீலா ஸ்ரீரங்ககர்மியதள மங்களதீபரேகா ஸ்ரீரங்கராஜ மகிஷீம் ஸ்ரீயமாஸ்ரயாமஹ. ஸ்ரீரங்கராஜ சரணாம்புஜராஜஹம்சம் ஸ்ரீமத்பராங்குதபதாம்புஜபிருங்கராஜம் ஸ்ரீபட்டநாத பரகாலமுகாப்ஜமித்ரம் ஸ்ரீவத்ஸசில்லச்சரணம் யதிராஜமீடே. அகிலாத்மகுணாவாசம் அஜ்ஞானதிமிராபகம் ஆஸ்ருதானாம் சுசரணம் வந்தே அனந்தார்யதேசிகம். ஸ்ரீமத்ராமானுஜாச்சாரிய ஸ்ரீபாதாம்போருகத்வயம் சதுத்தமாங்கசந்தாரியம் அனந்தாரியமகம் பஜே.
சாட்சாத் ஸ்ரீயப்பதியான சர்வேஸ்வரனான எம்பெருமானுடைய நிர்ஹேதுக கிருபையினாலும் ஆழ்வார்கள் ஆண்டாள் ஆச்சாருடைய அனுகிரக விசேஷத்தினாலேயும் ஸ்ரீ கிரந்த பரிபாலன ட்ரஸ்ட் சார்பாகவும் சுருவே புத்தூர் பாலாஜி சுவாமியினுடைய திவ்ய ஆக்ஞையினாலேயும் பகவதோத்தவர்களாகிற உங்களுடைய அன்பினாலும் ஆதரவினாலும் சதமான விஷயம் காணும், ஏதாவது நூறாவது ஆண்டு விழாவை காணுகின்ற நம்முடைய புத்தூர் சுவாமியுடைய புத்தூர் வக்கீல் சுவாமியுடைய சதமானோத்சவத்திலே நேற்றைய தினம் அடியேன் எதிராஜ மடத்திலே உபன்யசித்தேன். எதிராஜ மடத்திற்காக கிருஷ்ணகிருபா அவருடைய பெயர்த்தி அவர் குடல் துடுக்குன்னு சொன்னான். ஆ அடிய அப்படி நினைக்கல. அஞ்சு குடி குருசந்ததியாய் அந்த பூர்வாச்சாரியர் அந்த புத்தூர் வக்கீல் சுவாமி குடிக்கு ஒரே ஒரு பெண் பிள்ளை. என்னால் அவருக்கு அவருக்கு பிள்ளை பெண் பிள்ளைகள் நிறையா, இவர் பேர்த்தி அந்த பெண் பிள்ளைகள் நிறையா, குமாரர்கள் நிறையா இருந்தாலும் அதிலே விளைந்து வந்த ஒரே ஒரு விதை இந்த செடிதான் என்பது அடியேனுடைய அபிப்பிராயம். அப்படிப்பட்ட அந்த குடல் துடுக்கு, அது அவள் அவள் சொன்னது குடல் துடுக்கு, அது யாதிர்சிகம், அது எதேச்சையாக ஏற்பட்டதல்ல, அது எம்பெருமானுடைய திவ்ய கடாக்க விசேஷம். அதை காட்டிலும் விசேஷம் இன்னும் ஒன்று உண்டு அடியேனுக்கு. அது என்னன்னா, அடியேன் அந்த சுவாமியோடைய நான்கு வருடங்கள் அடியேன் பயணிக்கும்படியான பாக்கியம் பெற்றவன். அவரோட கூட கிரந்தங்கள் எழுதுறது அவர் படுத்துண்டு சொல்லுவார், அடியேன் தலைமாட்டில் உட்காந்து எழுதுவேன், பக்கத்தில் உட்காந்துன்னு எழுதுவேன். அடியேனோட கூட கைங்கரியம் பண்ணினல் ஸ்ரீவே மேலத்திருமாளி அம்மாள் ஸ்ரீவே சௌமியநாராயண ஆச்சாரியா சுவாமி, கீழத்திருமாளி அவருடைய ஆச்சாரியன் புத்தூர் வக்கீல் சுவாமியுடைய ஆச்சாரியன் ஸ்ரீவே கீழத்திருமாளி திருவேங்கடாச்சாரியார் சுவாமி, அதற்கப்புறம் கொட்டையூர் பத்மநாபையங்கார், இவர்களெல்லாம் அடியே நினைத்து கொள்ள வேண்டும். அவர்களெல்லாம் வக்கீல் சுவாமிக்கு உறுதுணையாக இருந்து அந்த பக்கத்திலே பீஜமாக ப பக்க பலமாக இருந்து எழுதுவதிலே அவர் சொல்ல சொல்ல அடியேன் எழுதியிருக்கிறேன். அது ஒரு கைங்கரியம் அடியேன் பண்ணும்படியான பாக்கியம். அவர் சொன்னார், புத்தூர் சுவாமி நம்முடைய பாலாஜி சுவாமி சொன்னார், கார்த்தால இருக்க வேண்டிய உபன்யாசம் இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் அத்தனை பேரையும் வாடுகின்ற முகத்தை பார்த்தாலே தெரியுது. எப்போ உட்கார்ந்தேடோ தெரியல, எழுந்துக்கவும் இல்லை, ஆனால் உட்காந்துட்டே இருக்கேன். அதனால் ஒரு நாலே நாலு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
அவரை பற்றி எத்தனையோ சொல்லலாம், ஆனாலும் ஒரு நாலு வார்த்தை சொன்னால் போறாதா? சாதாரணமாக லோகத்தில் என்ன சொல்கிறா, அதாவது நல்லவாளாக இருக்கிறவா ஏதாவது தப்பு பண்ணினா ஏய் நாலு பேர் நாலு விதமாக பேசுவாடா சொல்கிறாளா இல்லையா? ஏன் மூணு பேர் மூணு விதமாக பேசப்படாதா? ரெண்டு பேர் ரெண்டு விதமாக பேசப்படாதா? ஒருத்தர் பல விதமாக பேசப்படாதா? அதனால நாலு பேர் நாலு விதமாக பேசுறது அப்படின்னு ஒரு வழக்கு உண்டா இல்லையா? சொல் வழக்கு. அந்த மாதிரி நாலு வார்த்தை, அது நாலு வார்த்தை என்னங்கிறது பின்னாடி சொல்கிறேன். அப்படி அந்த நாலு வார்த்தை சொல்லிட்டு போகலான்னு தான் அடியேன் வந்தேன். அடியேன் பாரித்தது ஒரு மணி நேரம், ஆனால் அனுபவிக்க போவது பதினைந்தே நிமிஷம். ஏன்னால் பின்னாடி இருக்கக்கூடிய வித்வான்கள், பின்னாடி இருக்கக்கூடிய பாகவதோத்தமர்கள் அவர்களெல்லாம் வெளியூர் போக வேண்டிய விஷயம் இருப்பதினாலே அடியேன் சுருக்கி சொல்கிறேன். எவ்வளவுனா சொல்லலாம் அவரை பற்றி. ஆக இந்த புத்தூர் சுவாமியோட அது ஒரு சம்பந்தம். அடுத்தபடியாக அடியேடிய திரு தகப்பனார், அவருக்கு சமமாக அதே பெயர் கொண்டவர் கிருஷ்ணமாச்சாரியார் சுவாமி. அவர் ஜீவிதமாக இருக்கும் பொழுது அடியேன் ஸ்கூல் படிப்பு முடித்த உடனே புத்தூர் சுவாமி தம்முடைய ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனத்திலே ஸ்ரீவைஷ்ணவ சுதர்சனம் பத்திரிகை ஆபீஸில் கைங்கரியம் பண்ணுறதுக்கு மனுஷாள் வேணும்னு பத்திரிகை விலாசம் விட்டார். அடியேன் போய் சேர்ந்து அவரோடு அந்த கைங்கரியத்தை பண்ணினேன். அடியேனுடைய தகப்பனாருக்கும் கிருஷ்ணசுவாமி ஐயங்காருக்கும் புத்தூர் சுவாமி அவர் தாத்தான்னு சொல்லலாம், உரிமை உண்டு. அடியேன் புத்தூர் சுவாமின்னு தான் சொல்லணும். அந்த புத்தூர் சுவாமி அடியேனை சிக்ஷித்து சில விஷயங்களை கற்று அவரிடமிருந்து சில விஷயங்களை நேரடியாக பெறும்படியாக அவர் சொல்ல சொல்ல once writing is equal to ten times reading சொல்லுவார். ஒரு வாட்டி படிக்கிறது பத்து வாட்டி எழுதுறதுக்கு சமம்னு சொல்லுவான். அப்படி பத்து வாட்டி எழுதி ஒரு வாட்டி எழுதினேன், அப்போ பத்து விஷயங்களை எனக்கு புரிஞ்சிருக்குமா வேண்டாமா? அதுபோல அந்த சுவாமியோட அதோட அந்த சுவாமியுடைய பரம கிருபையினாலே இது முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், அடியனுடைய தகப்பனார் மங்களாசாசன மலர் என்றும் சிற்சில சிற்சில சில சில கிரந்தங்கள் ஐந்து பக்கங்கள் ஆறு பக்கங்கள் கொண்ட புஸ்தகத்தை வெளியிட்டார். அப்போ சொந்தமாக ஒரு ப்ரெஸ் வச்சா தேவலாம்னு ஒரு அபிப்பிராயம் அடிய தகப்பனார் இருக்கு. அடியே நீங்கள் வாணிவிலாஸ் ப்ரெஸ்ஸில் போய் கற்றுண்டேன் கொஞ்ச நாள். வாணிவிலாஸ் ப்ரெஸ்ன்னு இருந்தது, அதை வாழோட இவாளோட இவாளை சேர்ந்தது. அந்த வாணிவிலாஸ் ப்ரெஸ்ஸில் போய் கொஞ்ச நாள் கற்றுண்டேன். அந்த கத்துண்டதனுடைய பயன் எங்கே எனக்கு கிடைச்சதுன்னா புத்தூர் வாக்கில் சுவாமிகிட்ட அது பயன் கிடைச்சது. இங்கே உட்காந்துட்டு அச்சு கோத்தேன்.
அந்த காலத்தில் இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் தட்டினா அரை பக்கத்தில் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு புஸ்தகத்தையே வெளியிட்டுடலாம். ஆனால் அந்த காலத்தில் அப்படியா? புஸ்தகத்தை பார்க்கணும், அந்த அச்சு கோக்கணும், அச்சு கோக்கிறத திருத்தணும். எத்தனை திருத்தம், மூணு திருத்தம் பண்ணுவார். வக்கீல் சுவாமி சொதகா படுத்துப்பார், படுத்துட்டு கட்டில படுத்துட்டே புஸ்தக திருத்துவார். ரெண்டாவது சௌமியநாராயணாச்சார் அவர் திருத்துவார். மூணாவது அடியேன் ஒரு ப்ரூஃப் திருத்துவேன். நாலாவது அங்கே அதில் இன்னொரு லாபமும் அடியனுக்கு உண்டு. அந்த சுவாமியோடு கைங்கரியம் என்ற பண்ண பாக்கியம், அச்சுக்கோக்கர பாக்கியம் கிடைச்சது. அந்த சமயத்திலே அடியேனுடைய தாத்தா ஸ்ரீவே வாசுசுவாமின்னு பிரசித்தமாக எழுந்திருந்தார் திருநாங்கூர் பிரதிவாதி பயங்கரம் சீனிவாசாச்சாரியார் சுவாமி. அவர் அங்கே எழுந்திருக்கும் பொழுது அவர்கிட்ட அருளி அவர்கிட்ட இந்த ரகசிய கிரந்த காலக்ஷேபங்கள் அடியேனுக்கு ஆயிற்று. அதற்கு பிறகு அடியேனுடைய ஞானாச்சாரியரான நரசிம்மாச்சாரியார் சுவாமியிடம் பதினெட்டு வருடங்கள் உபன்ய உபன்யாசம் பகவத் விஷய காலக்ஷேபம் எம்பெருமானார் சன்னதியில் பதினெட்டு வருஷம் அடிபணிந்து கேட்டிருக்கிறேன். அதை தவிர நரசிம்மாச்சாரியார் எங்கேயான வெளியில் வெளியூர் எழுதினால் கூட அந்த வித்தையை கற்றுக்கொள்ள வேணும், கற்றுக் கொடுக்க வேணும் என்கிற அவருடைய ஆசை, கற்றுக்கொள்ள வேணும் என்கிற என்னுடைய அவா. அதற்காக அவருக்கு திருப்பரிவட்டம் தோச்சு போட்டு, நான் ஆச்சாரிய புருஷன் பார்க்காத அவருக்கு திருப்பரிவட்டம் தோச்சு போட்டு தடிமண்ணி போட்டு கோயம்புத்தூரில் ஒரு ராமத்துக்கு போவார் பத்து நாள் பகவத்கீதைக்கு. அவருக்கு தடிமண்ணி பண்ணி அவருக்கு அந்த வேட்டியெல்லாம் தோச்சி உணர்த்தி அந்த மாதிரி கைங்கரியமும் பண்ணி அடியேன் ஞானாச்சாரியராக அப்படி உருவானேன். அது முதல் விஷயம். இரண்டாவதாக அடியேனை வளர்ந்து வரும் கலைஞர் என்று ஒரு புஸ்தகத்தில் எழுதிட்டு வந்தார். அதிலே அடியேனுடைய திருமாளிகையை பற்றியும் அடியேனுடைய தாத்தா தகப்பனார் என்னுடைய கொள்ளு தாத்தா அவர்களை பற்றி எழுதி கொண்டு வரும் பொழுது பனிரெண்டாவது நம்பராக இளைய வாரிசு, அடுத்த வாரிசாக அடியேனை ஞானாச்சாரியராக தம்முடைய சுதர்சனத்தில் அறிமுகப்படுத்தினார். அந்த அறிமுகப்படுத்தும் பொழுது அதிலே அவர் ஒரு வாக்கியம் எழுதியிருந்தால் அது இன்னும் அடியனுக்கு பச்சையாக ஞாபகம் இருக்கு. அந்த பாம்புலெட்டில் கூட எடுத்து வச்சிருக்கேன். அதில் கீழே எழுதுவார், இந்த திருமாளிகை சுவாமிகள், அதாவது அடியனுடைய தாத்தா தாப்பனார் அடியன், தேவதாந்தரங்கள் சம்பந்தம் இருந்தால் சமாஷணம் பண்ண மாட்டேன் என்று சொல்லி அதை விட்டு வந்தால் சமாஷணம் பண்ணுவேன் என்று உறுதிபட சொல்லக்கூடிய ஒரே சுவாமி இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சுவாமி தான் என்று அவராலே மங்களாசாசனம் பண்ணப்பட்ட அந்த ஒரு சம்பந்தம். அடுத்ததாக அவரோடு அடியனுக்கு இரண்டாவது சம்பந்தம் உண்டு. அதாவது அடியேன் திருப்பாவை உபன்யாசம் பண்ணுறேன் முதல் முதலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றிலே.
ஏன்னா இப்போ அவருடைய பிரபாவம் தான் பேசணுமே தவிர, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அடியேன் முதல் முதல்ல திருப்பா உபன்யாசம் பண்ணுறேன். அது வரைக்கும் ஒரு ஒரு சின்ன உபன்யாசம், ரெண்டு உபன்யாசம், ஆறு உபன்யாசம், கா உபன்யாசம் பேசுறதுக்கே பயப்படுவேன். ஆனால் தொண்ணூற்றி ஒன்றில் அடியேன் உபன்யாசம் பண்ணுறேன். அந்த உறையூர் கமலவல்லி நாச்சியார் பக்த சபான்னு ஒரு சபா, அவ போய் ஒரு பட்டம் கொடுக்கணும் சுவாமிக்குன்னு போய் கேட்டிருக்கான். நாலு நாள் ஆகட்டும், நீங்கள் போய் திருப்பி வாங்கோ. இவர் யாருக்கு பட்டம் கொடுக்கிறாரோ, யார் இந்த புத்தூர் வக்கீல் சுவாமி யார் யாருக்கு பட்டம் கொடுத்தாரோ அவர்கள் அந் அவர்களுடைய அந்த சரம திருமேனி இந்த பூமியை விட்டு விலகுகின்ற வரையில் இன்று வரையில் அந்த பட்டம் அவர்களுக்கு பொருந்தி வருகிறது. சாரார்த்த சொல்லழகர் என்று ஸ்ரீவே சதாபிஷேகம் கோவிந்த நரசிம்மாச்சாரியார் சுவாமிக்கு பட்டம் கொடுத்தார் வக்கீல் சுவாமி, சாரார்த்த சொல்லழகர். அடுத்தபடியாக வேலுடி வேலுடி வரதாச்சாரியார் சுவாமிக்கு வாக் அமிர்த வருஷி என்கிற பட்டத்தை அவருக்கு கொடுத்தார். அதுபோலே அடியேனுக்கு என்ன பண்ணார், சரி இங்கே போயிட்டு நாலு நாள் கழிச்சு வாங்கோ அப்படின்னு சொல்லிட்டார். நானும் அவளும் விட்டுட்டா. எங்கிட்டயே பட்டம் கேட்டா, நான் என்ன டாக்டர் பட்டம் விலை கொடுத்து வாங்குறதா சுவாமி, உங்களுக்கே ஒரு பட்டம் கொடுங்கன்னு கேட்டான் சபையார். நான் சொன்னேன், பட்டம் கொடுக்கணும்னா வசிட்டர் வாயால் பிரம்மரிஷின்னு பட்டம் வாங்கணும். நேர உறையூருக்கு பக்கத்தில் தான் புத்தூர் இருக்குது, புத்தூரில் போய் பாருங்க, அவரை கேளுங்க அப்படின்னு ஒன்று அவர் வந்திருக்கிறார் உபன்யாசத்துக்கு. அன்னைக்கு மாரிமலை மொழிஞ்சல் பாசுரம் அடியே சொல்கிறேன் இந்த விஷயமா. அவர் நம்மாழ்வார் சன்னதியில் உட்காந்து கேட்டுட்டு இருந்திருக்கார். அடியே எனக்கு தெரியாது, அவர் வந்ததும் தெரியாது, கேட்டதும் தெரியாது. மறுநாள் இவா போயிருக்கா. போன உடனே உபன்யாசக சிம்மம் என்று நான் அவருக்கு பட்டம் கொடுக்கிறேன்னு சொன்னதோடு மட்டும் அல்லாமல் அந்த பட்டத்தை அடியேனுக்கு நேரடியாக தானே ஏழி இருந்து அதை வாசித்தும் அதை கொடுத்தார். அந்த ஒரு சம்பந்தம் அடியேனுக்கு மூணாவது சம்பந்தம். அந்த உபன்யாச சிம்மங்கிற பட்டம் கொடுக்கிற போது மேடையில இருந்தவா யார் தெரியுமா? ஸ்ரீ வைஷ்ணவ சிம்மம் என்று போட்டப்படுகிற புத்தூர் வக்கீல் சுவாமி, அடியேனுடைய ஞானாச்சாரியரான நரசிம்மாச்சார் சுவாமி, அடுத்ததாக பராசர வேதவியாச பட்டர், பராசர லக்ஷ்மி நரசிம்ம பட்டர் சுவாமி, வேதவியாச லக்ஷ்மி நரசிம்ம பட்டர் சுவாமி. நாலு சிம்மங்கள் அங்கே இருக்கும்போது ஐந்தாவது சிம்மமாக அடியேனையும் அங்கீகரித்தார் அந்த சுவாமி. நாலு வார்த்தை முடிஞ்சு போச்சே சுவாமி, முடிஞ்சு போச்சோனோ?
நாலு வார்த்தை சொன்னேன், நாலு வார்த்தை சொல்லி முடிச்சாச்சே, அப்புறம் என்ன வேண்டியிருக்கு? இவ்வளவு பெருமைகளும் அடியேனுக்கு இன்று இன்று வரை உபன்யாசக சிம்மம் என்கிற பட்டத்தை கொடுத்தது அவருடைய பரம கிருபை, பரம கருணையினாலே பரம கிருபையினாலும் இன்று வரை நிலைத்து நிற்கிறது. அவருடைய கடாட்சத்தினாலே அது மேன்மேலும் வளரும் என்பது அவருடைய கடாட்சத்திற்கு இலக்காக்கு பூதரான அடியேனுடைய தாழ்மையான விண்ணப்பம். சரி, நாலு வார்த்தை சொல்லிட்டீரே, சொல்லலாமா? சொல்லட்டுமா? இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு, இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்குங்க. நாலே வார்த்தை. அதாவது உலகத்தில் நாலு சொன்னேன்னா அந்த நாலு வார்த்தை எது என்றால் சாட்சாத் அடியேனுடைய மனசுல பட்டது. இன்னைக்கு காத்தால இன்னைக்கு காத்தால எதிராஜ மடத்தினுடைய சார்பாக அடியேனுடைய உபன்யாசம் வெளியில வந்திருக்கு. ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிஷம் புத்தூர் சுவாமி பற்றி பேசியிருக்கேன். அவ்வளவு விஸ்தாரமாக அனுபவிச்சிருக்கேன். ஆனால் இங்கே சுருக்கமாக சொல்லி முடிச்சுடுறேன். என்ன நாலு விஷயம் அப்படின்னால், பெரியவாச்சான் பிள்ளையினுடைய ஞான புத்திரர் இவர் என்று நாம் கொள்ளலாம். அதை தவிர ஸ்ரீவைஷ்ணவ ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை நான் அடிக்கடி எல்லா உபன்யாசத்திலும் நான் சொல்லியிருக்கேன். பல உபன்யாசங்களை டைரக்டாக போல்ட் போல்டாக வெளியில தைரியமாக சொல்கிறேன். ஸ்ரீவைஷ்ணவ சம்பிரதாயத்தை வளர்ப்பவர்கள் யார் என்று புத்தூர் சுவாமிகிட்ட நான் ஒரு வாட்டி கேட்டேன். பாகவதர்கள் தான் என்று சொன்னார். அங்கங்க எத்தனை இடத்துல மகாநாடு அந்த பாகவதர்களை தூக்கி விட்டதும், அதுக்கு தூக்கி விட்டது ஒரே உதாரணம் அவருடைய குமாரர் வந்திருக்கார் விளாஞ்சோலை பிள்ளை திண்டுக்கல், அவருடைய அருமையான தகப்பனார் ஆச்சாரியரை மனப்பாடமாக சொல்லக்கூடிய ஒரு பாகவதர். அவரை அவரை தூக்கி வைத்து அவரை ஏற்றி வைத்து நன்னா கைங்கரியம் பண்ணார். இன்னைக்கும் பாகவதம் நம்முடைய சீவைஷ்ணவாள் ஆச்சாரிய புருஷாள் எல்லாரும் அவாவா திருமாளிகையில் இருக்கக்கூடிய சிஷ்யர்களாலே தான் ஆச்சாரியர்கள் நிறம் பெறுகிறார்கள் என்பது உண்மை. எத்தனை பாகவதாள் எங்கள் திருமாளிகை ரெண்டாயிரம் நாலாயிரம் சிஷ்யாள் இருக்கா. அடியேன் பட்டத்துக்கு வந்து மூவாயிரம் சிஷ்யாள் அடியேன் சமாசனம் பண்ணி வச்சிருக்கேன். அத்தனை பேருக்கு இந்த உறுதி இல்லைன்னா நீ அடுத்த வாட்டி வா அனுப்பிச்சுடு அனுப்பிச்சுடுறேன். சில பேருக்கு சமாசனம் பண்ணிக்க வரத்துக்கு பைசா இல்லைன்னா சம்பாவனை பஸ் சார்ஜ் கொடுத்து அவளை சம ஊருக்கு அனுப்பிச்சு வைக்கிறேன். எதுக்காகனா வைஷ்ணவத்தை வளர்க்கிறது. அது அந்த வார்த்தையை சொன்னது புத்தூர் வக்கீல் சுவாமி தான். ஆக அதற்கு அடுத்தபடியாக இப்படி பெரியவாச்சான் பிள்ளையுடைய கடாட்சத்திற்கு திவ்ய கடாட்சத்திற்கு விலட்சணமாக நேரே சாட்சி பூதர் அப்படின்னு சொன்னால் இவரை சொல்லலாம். ஏன்னால் அவர் தம்முடைய வியாக்கியானத்திலே தம் பெரியவாச்சான் பிள்ளை நான்கு சிம்மாசனங்கள் அமைத்தாராம். நம்முடைய கிருபா அந்த அம்மா சொன்னாலும் தென்னானாய் வடவானாய் குடவானாய் குடவான் மதையானாய் என்று நான்கு யானைகள். அதுபோல பெரியவாச்சான் பிள்ளை நான்கு சிம்மாசனங்கள் பண்ணினார். நான்கு சிம்மாசனம் அவருக்கு. நம்ம ஆத்திலேயே எத்தனை சிம்மாசனம் இருக்குது? ஒரு இடத்துல இங்கே உட்காந்து சிம்மாசனம்னா ஒரு சேர்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு புரிஞ்ச மாதிரி. ஒரு சமயத்தில் இங்கே உட்காருவோம், டிவி பார்க்கறதுக்கு சோபாவில் உட்காருவோம், தனி பண்ணுற உள்ள டைனிங் டேபிளில் டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பிட்றோம், அங்கே ஒரு சேரு, அதுவும் ஆசனம் தானே. சில சமயம் கீழே உட்காந்து சாப்பிடுவோம், கீழே உட்காந்து காரியங்கள் பண்ணுவோம். அப்போ அது ஒரு ஆசனம் தானே. அது ப பலகையாக இருக்கலாம், இல்லை கொஞ்சம் ஒசரமாக இருக்கலாம், தரையில் உட்கார முடியாதான் நீட்டி கொஞ்சம் கால் நீட்டி உட்காந்துருக்கணும் அப்படிங்கிற அது சிம்மாசனம் தானே. அதுபோல நான்கு சிம்மாசனங்கள் பெரியவாச்சான் பிள்ளை இட்டார். அது என்னன்னா ரகசிய கிரந்தங்களுக்கு வியாக்கியானம், கத்தியங்கள் கத்தியங்களுக்கு வாய் வியாக்கியானம், ரகசியத்திரயங்களுக்கு வியாக்கியானம். அதாவது அதுக்கு அடுத்தபடியாக இந்த நான்கு சிம்மாசனாதிகள் இட்டார இந்த தத்துவத்திரயம். அடுத்தபடியாக சா வேத அதாவது ஸ்ரீபாஷ்யம், அதைதான் சாரீர காரிகாவளி என்று சொல்லுகிறோம். இந்த நான்கு சிம்மாசனங்களையும் யார் இட்டார்? பெரியவாச்சான் பிள்ளை. சாரீரகாரிகாவளி என்பது அந்த மெத்தையில இடப்பட்ட, கட்டிலே இடப்பட்ட, இப்போ இந்த கட்டில் இருக்கு, இந்த கட்டில உட்காந்தா சுகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே ஒரு மெத்தை இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் சுகமாக இருக்குமா இல்லையா? அந்த மெத்தை தான் சுவாமி புத்தூர் சுவாமி பண்ணியிருக்கு. சிம்மாசனம் பெரியவாச்சான் பிள்ளை இருந்து அந்த சிம்மாசனத்திற்கு மெத்தை இட்டவர் நம்முடைய வக்கீல் சுவாமி. அதை தவிர நான் மூணே மூன்று விஷயம். ஒன்று, சம்ஸ்கிருத பதங்களுக்கு கீழே வேற ஒரு டிக்ஷனரி டைரி தேடாமல் சம்ஸ்கிருத பதங்களுக்கு அங்கேயே அர்த்தத்தை காட்டுகின்ற பாங்கு வக்கீல் சுவாமிகிட்ட தான் உண்டு. அது இன்னொன்று பிரமாண திரட்டு என்று சில கிரந்தங்களுக்கு உண்டு. இப்போ குருபரம்பரா பிரபாவ பிரபாவம் பிரமாண திரட்டு உண்டு, பிரபன்னாமிர்த தர்ப்பணம் பிரபன்னாமிர்தம் அதுக்கு ஒரு திரட்டு தனி புஸ்தகம் உண்டு, நம்பிள்ளை ஈடு ஈட்டு பிரமாண திரட்டுன்னு ஒரு புஸ்தகம் உண்டு. அந்த ஈட்டு பிரமாண திரட்டு என்கிற புஸ்தகத்தை முதல் முதலிலே வெளியிட்டவர் அடியேனுடைய கொள்ளு தாத்தா திருமண அனந்தான் பிள்ளை அனந்தாச்சாரியார் சுவாமி. அதை சுவாமியெல்லாம் சேவிச்சிருக்கார், நம்முடைய புத்தூர் வக்கீல் சுவாமியெல்லாம் சேவிச்சிருக்கார். அதுபோல இவருக்கு இவர்கிட்ட என்ன ஒரு லாபம் இவருடைய கிரந்தங்களில் அதுக்குன்னு தனியாக புஸ்தகம் தேடி போக வேண்டாமல் அந்த கிரந்தத்தில் மூல கிரந்தத்தில் அந்த பதம் தான் இருக்கும், ஒரு பதம் இருக்கும். ஆனால் அந்த பதத்துக்கு முழு பிரமாணத்தையும் இங்கே எழுதுவார். முழு பிரமாணத்தையும் எழுதி எழுதி முழு அர்த்தத்தையும் எழுதுவார். ஆக பிரமாண திரட்டு தேட வேண்டியதில்லை.
இப்படியல்ல பிரமாண திரட்டு தனியாக தேட வேண்டியதில்லை, சம்ஸ்கிருதத்திற்கு தனி அர்த்தங்கள் தேட வேண்டியதில்லை. இதை காட்டிலும் இன்னும் விசேஷம் ஒன்றே ஒன்று சொல்லி முடிச்சுடுறேன். இதை காட்டிலும் இன்னும் ஒரு விசேஷம் இருக்கு. தமிழ் பதங்களுக்கு எளிய தமிழ் சொல்லுது. தமிழ் பதங்களுக்கு எளிய தமிழ் எளிய தமிழ் அர்த்தம் சொல்றது. அது நம்மள மாதிரி மந்தமதிகள். நம்ம என்ன பண்றோம், எல்லாத்தையும் மறந்துடுறோம். இப்போ இவ்வளோ நாள் சொன்னேன், சொன்ன உடனே என்ன ஆகும்? ஆ நன்னா சொன்னார், கணீர்னு இருந்தது, சிம்ம குரல் நன்னா தான் இருந்தது, எல்லாம் சரி. ஆனால் வாசலில் போனோடனே எல்லாம் மறந்து போயிடும். ஒரு டீ சாப்பிட்டா மறந்து போயிடும். ஒரு ஏதாவது பாலகோ ஏதாவது ராத்திரி ஏதாவது டிஃபன் பண்ணியிருந்தா சாப்பிட்டா மறந்து போகும். ஆனால் சுவாமியினுடைய பெரிய மேதாவிலாசம் அந்த சம்ஸ்கிருத பிரமாணங்களுக்கு அர்த்தம் அங்கேயே தருதல். ரெண்டாவது தமிழ், இந்த தமிழ் பதங்களுக்கு தமிழ் அர்த்தம் சொல்லணும். இதுதானே சுவாமி விசேஷமாக வித்தியாசமாக இருக்கு அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை சொல்லி விட்டுறேன். பெரியவாச்சான் பிள்ளை தனிஸ்லோக ராமாயணத்தில் பிதா கிந்த்வா அந்யத வைதேகா பிதாஜே மிதிலாதிபகா ராம ஜாமாதரம் பிராபிய ஸ்திரியம் புருஷ விக்கிரகம். இது சீதா பிராட்டியினுடைய கடும் சொல். அதாவது ஆண் பிள்ளை வேஷத்தை போட்டுருக்கிற பொம்னாட்டி நீ என்று அர்த்தம். அதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் எழுதினால், வயலிலே மிரள் கட்டினால் போல இருந்தது உன் வடிவு. யாருக்கு புரியும்? வயல்ல மிரள் கட்டினாள் போலே அப்படின்னா அந்த மிரள் என்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது. நமக்கு தெரியுமா? தெரியாது. தெரிஞ்சுக்கணும்னா தமிழ் அகராதியை போய் பார்க்கணும். அதுக்கு என்ன அழகா சொன்னால், தமிழ் அர்த்தத்துக்கு மிரள் கட்டினது. மிரள் என்றால் வைக்கோலாலே செய்யப்பட்ட பொம்மை. அப்படி இந்த வயக்காட்டில் பார்த்தேன்னா ஒரு பொம்மை இருக்குமோனோ, ஒரு பொம்மையை நட்டு வச்சிருப்பா, ஒரு வெக்கலால சுத்தி இருப்பா, அதுக்கு கண்ணு கால்லாம் வச்சிருப்பா. வயக்காட்டில் போனவாள் கிராமத்தில் இருக்கிறவாள் தெரியும், அது வயக்காட்டில் போய் பார்த்தா தெரியும். அதில் அப்படி போகும் பொழுதோ அந்த அந்த பிம்பம் ஒரு காரியம் பண்ணாது, ஒரு பறவையை விரட்டாது, ஒரு காரியத்தையும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது. ஆனால் தூரக்கேந்து பார்க்கறதுக்கு யாரோ மனுஷால் நிற்கிற மாதிரி இருக்கும். அதுபோலே அந்த பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்திலே அந்த மிரள் கட்டினால் போல இருந்த தமிழுக்கு வைக்கோலாலே ஆன பொம்மை என்று அழகான ஒரு தமிழில், நமக்கு புரிஞ்ச தமிழில் நாம் ஏற்றுக்கொள்ள இன்று நான் உதாரண உதாரணமாக சொல்லணும்னா, இன்னைக்கு பல வித்வான்கள் பல பேர் தமிழ் தெரிஞ்சவாள்லாம் அர்த்தம் எழுதிட்டு போறா. ஆனால் இதுதான் நிச்சயமான அர்த்தம் என்று அதை காட்டுகின்ற நம்பிள்ளை விரைவாச்சான் பிள்ளை திருவாய்மொழியை காத்த குணவாளர் என்று கொண்டாடுவது போலே புத்தூர் சுவாமியுடைய வார்த்தை ஒவ்வொரு புஸ்தகமும் அந்த புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை முன்னுரையிலேயே காட்டி விடுவார். அவ்வளவு அற்புதமான ஒரு சக்தி. திருக்குறுந்தாண்டகம் வியாக்கியானம் சேவிங்கோ. திருக்குறுந்தாண்ட வியாக்கியானத்துக்கு விவரம் எழுதுகிறார். திருக்குறுந்தாண்டத்தை பற்றி தானே எழுதணும். ஆனால் இவருடைய பெரிய திருமொழியில் என்ன சொன்னார், சிறிய திருவிடலில் என்ன சொன்னார், திருவழுக்கூத்திருக்கையில் என்ன சொன்னார்? அப்போ திருவழுக்கூத்திருக்கை கிரந்தத்தை சேவிக்க வேண்டாம், இதை பார்த்தாலே புரிஞ்சு போயிடும். சிறிய திருவிடலை பார்க்க வேண்டாம், இங்கே தெரிஞ்சாலே சிறிய திருவிடல் ஆழ்வாருடைய நிலை என்று அதை எழுதுகின்ற பாங்கு அந்த வக்கீல் சுவாமிக்கே பொருந்தும். இன்னும் பல விஷயங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனாலும் காலம் கருதினும் கைகூடும் ஞானம் கருதி இடத்தால் சீர் என்று அவருடைய பெருமையை பேசிக்கொண்டே சொல்லலாம். ஆனால் ஆத்ம சம்பந்தமும் உண்டு. அதே போல அவரோடு கூட பணிபுரிந்த அந்த அம்மா சொன்ன மற்றவர்களெல்லாம் அவர் எழுதிய கிரந்தத்தை வைத்து உபன்யாசம் பண்ணலாம். ஆனால் அவரும் நானும் அவரை சுவாமியோடு கூடவே கைங்கரியம் பண்ணினேன். திருவேங்கடாச்சார சுவாமி எழுதிருக்கார், அடியேன் இருக்கேன். புத்தூர் மேல திருமாளிகை சுவாமியுடைய சுவாமிநாராயண சுவாமினாருடைய தம்பி இருக்கார். இப்படி எல்லாரும் இருக்கா. அந்த காலத்தை அனுபவித்து அதெல்லாம் அடியவங்களுக்கு பொற்காலம். அதனுடைய பலன் இன்னைக்கு தெரியுது. அன்னைக்கு கொஞ்சம் சிரமமாக கூட இருந்தது. காத்தால எட்டு மணிக்கு ஆற்றுலேருந்து கிளம்பி மத்தியானம் அதுக்கு மேலே அந்த அம்மங்கார பாராட்டியான். இந்த அந்த அம்மா அந்த அம்மங்கார இருக்காளே, இந்த அம்மங்காருக்கு ஒரு ரொம்ப நாளாக ஒரு குறை. கபிஸ்தல சுவாமி ஒரு வார்த்தையாவது ஒரு வாயாவது என் கையால் சாப்பிடப்படாதா? நித்தியப்படி இங்கே சாதம் எடுத்துட்டு போயிடுவேன். அந்த ப்ரெஸ் மீட் நடக்கும்பொழுது அங்கே மேலே தனியாக அங்கே வாசுசுவாமி எழுந்திருந்தார். அப்போ தனியாக சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஒரு நாளாவது அந்த அம்மா ஜல வடை ஒன்று பண்ணுவாள். அது ரொம்ப பிரசித்தியாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சுவாமி உச்சி கொட்டின்னு சாப்பிடுவார். யார்? புத்தூர் வக்கீல் சுவாமி ஜல வடை. நாங்களாம் எண்ணெயில் பொரிச்ச வடை, பருப்பு வடை கேள்விப்பட்டிருக்கோம். ஜல வடை ஜலத்தில் பண்ணுவாள். அந்த ஜல வடை அந்த அம்மா நல்லா பண்ணுவாள். அப்போ சொல்லுவா, இது ஒரு நாளைக்காவது ஜலவடையை சாப்பிடுவேன். ஆனால் அவ்வளோ பிரீத்தி அந்த அம்மங்காரும் அவருடைய குமாரர்களும் அடியேன் மேலே அளவு கடந்த பிரீத்தி உடையவர்கள். ஆக இத்தனை பெருமைகளும் ஆக அதில் ஆரம்பித்து ஜலவடையில் வந்து முடிச்சுட்டேன்.
ஆக ஏன்னா ஜல்லடை போட்டு தேடி சுருக்கி அதை சொல்கிறேன் வேறு. அதனால் அனைவருக்கும் இத்தனை நாள் பொறுமையாய் கேட்டிருந்த ஏற்பாடு செய்த புத்தூர் சுவாமிக்கும் மற்ற ஏனைய அமரர் பாகவதோத்தமர்களுக்கும் ஆண்டாள் கோஷ்டியில் அத்துணை பேருக்கும் அடியனுடைய மங்களாசாசனங்களையும் சர்வாபஜாரான் க்ஷமஸ்வா ஏழி அனுகிரகித்த அடியே உபன்யாசத்திற்கே வந்தார் போல ஏழி அனுகிரகித்த பெரிய நம்பி சுவாமி திருடைய திருடைய வாரத்திலே அடியனுடைய தண்டங்களை சமர்ப்பித்து அடியேன் விடைபெறு. சர்வாபஜாரான் க்ஷமஸ்வா.
சுவாமிக்கு அடியனுடைய கிருத்தஜதை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக அடுத்த உபன்யாசம் தொடங்குவதற்கு முன்பு சுவாமியுடைய திருக்குமாரத்தி அவர்கள் இரண்டு வார்த்தை சுவாமி பற்றி தெரிவிக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதனாலே அவர்கள் இப்பொழுது இரண்டு வார்த்தை சாதிப்பார்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லோரும் சுவாமி சுவாமின்னு சொல்கிற சொல்கிறது எங்கள் அப்பாவை, என்னுடைய தகப்பனாரை. அவர் ஒரு தேரில் இருக்கிற சுவாமி ஆட்டம். அவருடைய கிரந்தங்கள் எல்லாமே கீழே வடம் பிடிக்கிறவா தான் எல்லாரும் சேர்ந்து வடம் பிடிக்க, சுவாமியே வந்து வடம் பிடிக்க மாட்டார் எப்படி இருந்தாலும். அதனால் அவர் தன்னுடைய சக்தியை வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்றார். எல்லாரும் எல்லாரும் இழுத்து எல்லாரும் வந் எல்லாரும் வந்து இது பண்ணுறா. அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து கைங்கரியம், ஏகப்பட்ட பேர் கைங்கரியம் பண்ணியிருக்கா. சுவாமிகள்லாம் வந்து கீழத்திருமாடி சுவாமி மத்தியானம் மூணு மணிக்கு வருவார். மேலத்திருமாடி சுவாமி சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் வருவார். நிறைய பேர் கைங்கரியம் பண்ணியிருக்கா. பாகவத ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் அவர்களாமும் வந்து கைங்கரியம் பண்ணியிருக்கா. எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருக்கும் என்னுடைய கிருதஜதை தெரிவித்துக் கொள்கிறேன்.